பதவி பறிப்பு மசோதா. இந்தியா கூட்டணியில் அதிக குற்ற பின்னணி இருக்கும் கட்சி திமுக. ஏடிஆர் அறிக்கை. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி அரசு நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் பதவி நீக்க மசோதாவை அறிமுகப்படுத்தியது. அதில் ஓர் அமைச்சர் பதவியில் இருக்கும் போது ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக முப்பது நாள்கள் காவலில் வைக்கப்பட்டால் பிரதமரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவரால் அவர் பதவியில் இருந்து நீக்கப்படுவார். இது காவலில் எடுக்கப்பட்ட முப்பத்தி ஒன்றாவது நாளில் நடைபெற வேண்டும் என்ற மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனங்களையும் பதிவு செய்திருந்தனர். இருப்பினும் இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் நாளில் தனது அறிக்கையை நாடாளுமன்ற கூட்டக்குழு சமர்ப்பிக்கும். எதிர்க்கட்சிகள் தங்கள் ஆட்சேபனைகளை நாடாளுமன்ற கூட்டக்குழு முன்பதிவு செய்யலாம் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். இந்த நிலையில் தேர்தல் கண்காணிப்பு குழுவான ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம், அதாவது Association for Democratic Reforms A D R, இந்தியாவின் மத்திய மாநில அமைச்சர்களின் கொலை மற்றும் ஆட்கடத்தல் போன்ற கடுமையான குற்றங்கள் உள்பட அவர்களின் குற்ற பின்னணி குறித்த புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு மாநில சட்டமன்றங்கள், மூன்று யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மத்திய அமைச்சரவையின் கீழ் உள்ள அறுநூற்று நாற்பத்தி மூன்று அமைச்சர்கள் உள்ளடக்கி நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் முன்னூற்று இரண்டு பேர், அதாவது நாற்பத்தி ஏழு சதவீதம் தங்கள் தேர்தல் பிரமாண பத்திரங்களில் தங்களுக்கு எதிராக குற்ற வழக்குகள் இருப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். இதில் நூற்று எழுபத்தி நான்கு அமைச்சர்கள் கொலை, ஆட்கடத்தல், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் போன்ற கடுமையான வழக்குகளை எதிர்கொள்கின்றனர். அந்த அறிக்கையின் புள்ளி விவரங்கள். ஆளும் கூட்டணி என்டிஏ. முதலாவது பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி. மொத்த அமைச்சர்கள் முன்னூற்று முப்பத்தி ஆறு, குற்றப்பதிவுகள் நூற்று முப்பத்தி ஆறு, கடுமையான குற்றச்சாட்டுகள் எண்பத்தி எட்டு. இரண்டாவது தெலுங்கு தேசம் கட்சி டிடிபி. மொத்த அமைச்சர்கள் இருபத்தி மூன்று, குற்றப்பதிவுகள் இருபத்தி இரண்டு, கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிமூன்று. எதிர்க்கட்சி கூட்டணி இந்தியா காங்கிரஸ். மொத்த அமைச்சர்கள் அறுபத்தி ஒன்று, குற்றப்பதிவுகள் நாற்பத்தி ஐந்து, கடுமையான குற்றச்சாட்டுகள் பதினெட்டு. அடுத்ததாக ஆம் ஆத்மி கட்சி ஏஏபி. மொத்த அமைச்சர்கள் பதினாறு, குற்றப்பதிவுகள் பதினொன்று, கடுமையான குற்றச்சாட்டுகள் ஐந்து. திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சி. மொத்த அமைச்சர்கள் நாற்பது, குற்றப்பதிவுகள் பதிமூன்று, கடுமையான குற்றச்சாட்டுகள் எட்டு. திராவிட முன்னேற்றக் கழகம் டிஎம்கே. மொத்த அமைச்சர்கள் முப்பத்தி ஒன்று, குற்றப்பதிவுகள் இருபத்தி ஏழு, கடுமையான குற்றச்சாட்டுகள் பதினான்கு. இந்தியா கூட்டணியில் அதிகபட்ச சதவீதத்துடன் குற்ற பின்னணி இருக்கும் அமைச்சர்கள் இருக்கும் மாநில கட்சி திமுக என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.